ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம aahakalyanamத்தில் வந்து நம்ம அனாமிகா சொல்கிறாங்க, சூர்யா நடிக்காதீங்க, நீங்கள் எல்லா தப்பையும் பண்ணிட்டு கௌதம் மேலே பழிய தூக்கி போறீங்க, நீங்கள் தப்பு பண்ணுனா மட்டும் கேட்கறதுக்கு யாருமே இல்லை, மற்றவங்க எல்லாம் தப்பு பண்ணுனா அவங்களுக்கு உடனே தண்டனை கிடைச்சிருது இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லும்போது ராஜலட்சுமி சொல்கிறாங்க, நீ அப்படி மட்டும் நினைக்காத அனாமிகா, இந்த தப்பு சூர்யாவாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி தப்பு பண்றது தெரிய வந்தா இந்த வீட்டில் அவங்களுக்கு இடமில்ல அப்படின்னு சொல்லும்போது அதே நேரத்தில் தாத்தாவும் அதை அப்செட் பண்றாரு, பாட்டியும் அப்செட் பண்ணிக்கிறாங்க. ஆக சூர்யா வந்து சின்ன பிரச்சனையை நம்ம பெருசாக்கி விட்டோமே, இதுக்கு எப்படி தீர்வை நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்றாரு. ஏன்னா நம்ம மகா வந்து அதிகமாவே கோவப்படுறாங்க, அது புரியாம அவர் யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காரு. அந்த டைம்ல வந்து மேல வந்து கௌதமும் ராஜலட்சுமியும் மாடியில என்ன சொல்றாங்க, சித்ரா தேவியும் பாத்தீங்கன்னா இந்த விஷயத்துல வந்து எந்த எவிடன்ஸும் நம்ம பண்ண தப்புக்கு தெரியவே கூடாது, எல்லாமே வந்து சூர்யா மேல பழி விடுகிற மாதிரி தான் பண்ணணும், அப்பதான் நம்மளுக்கு சேஃப் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே நேரத்துல அனாமிகாவும் அப்படித்தான் நினைக்கிறாங்க, இந்த கல்யாணத்தை பண்ண பங்கு நம்மளுக்கும் இருக்கு, இது தெரிய வந்தா இதுவும் பிரச்சனை ஆயிரும், ஸோ நம்மளும் தப்பிக்கிறதுக்கான வழியை நம்ம இப்ப இருந்தே நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்ட்டு அவங்களும் முடிவு பண்ணிக்கிறாங்க. ஆக நம்ம கௌதம் என்ன சொல்றாருன்னா, கம்பெனில வந்து சூர்யா பேர்ல தான் எல்லாமே நான் ஸ்மோக்கிங் பண்றேன், இந்தாம்மா தங்க பிஸ்கட்ல பணம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே எடுத்து காட்டுறாப்புல. எங்கடா இதெல்லாம் எடுத்துட்டு வந்த அப்படிங்கும்போது, இதெல்லாம் எடுத்துட்டு வரலாமா, இதெல்லாம் ஆன்லைன் பிசினஸ், நான் அதை பண்ணிக்கிட்டு இருக்கேன், சப்போஸ் இதுல பிரச்சனை வந்துச்சுன்னா இதை வந்து மாட்டுறது சூர்யாவாதே இருக்கும், நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றாங்க. ஒரு கட்டத்துல வந்து மகா வந்து நம்ம சூர்யாவை வந்து அதிகமாவே பேசுறாங்க. ஏன் அப்படி பேசுறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்பதான் சூர்யா அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை கண்டுபிடிப்பாரு, அதை வச்சு நம்மளுக்கு இந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். ஏன்னா இப்ப உள்ள சூழ்நிலைக்கு பிரபாவோட வாழ்க்கையும் அப்படித்தான் இருக்கு, ஐஸ்வர்யாவோட வாழ்க்கையும் அப்படித்தான் இருக்கு. ஏன்னா கௌதம் திருந்துறதுக்கான வாய்ப்புல இருந்து ரொம்ப கம்மியாவே இருக்கு. இதை நம்ம யோசிச்சு யோசிச்சு நம்மளுக்கு மண்டையே குழம்பிரும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றாங்க. சூர்யாவும் மகாவும் வாக்குவாதம் பண்றதை பார்த்துட்டு நம்ம அழகி ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அப்போ வந்து ரெண்டு பேருமே தெரிஞ்சுக்கிட்டு சைலண்டா போயிடறாங்க. ஸோ என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரச்சனை வந்து சுற்றி சுற்றி எல்லா பழியும் சூர்யா மேலே விழுகிற மாதிரி ஒரு பெரிய மாஸ்டர் பிளான் போட்டாலும் அதுலேருந்து சூர்யா எப்படி தப்பிக்க போறாரு, மகா எப்படி சூர்யாவை காப்பாற்ற போறாங்க அப்படிங்கிற நம்ம தொடர்ந்து aahakalyanamத்தில் பார்க்கலாம்.